சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் முதல்ல சொன்ன மாதிரி கடன் வாங்காமல் சமாளிக்கிறதுக்கு தான் நம்ம வந்து டிப்ஸ் வந்து பார்க்க போகிறோம். எல்லாராலையும் கடன் வாங்காமல் இருக்க முடியும் அப்படிங்கிறது வந்து ஒரு கொஷின் மார்க் தான். ஆனால் சமாளிக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம சமாளிக்க ட்ரை பண்ணும்போது என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து கடன் வந்து நம்மளுக்கு வேண்டவே வேண்டாம் அப்படிங்கிற டிசிஷனை வந்து ஃபேமிலி மெம்பர்ஸோட சேர்ந்து நம்ம வந்து எடுக்கணும். ஏன் நம்ம வந்து கடன் வேண்டாம் அப்படிங்கிற டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த வாங்குனீங்க அப்படின்னாலும் அதுக்கு பார்த்தீங்கன்னா ஹை இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்து இஎம்ஐயில் நிறைய கிடைக்குது அப்படிங்கிறதுனால வாங்கிடுறோம். ஆனால் அந்த கடையில் போய் வாங்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 0% உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வட்டி இல்லா கடன் தான் நாங்கள் கொடுக்குறோங்கிறாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் யாராவது நம்மளுக்கு வந்து வட்டி இல்லாமல் கடன் கொடுப்பாங்களா அப்படின்னா நம்ப முடியுமா? கண்டிப்பாக நம்பவே முடியாது. யாராலையும் கொடுக்கவும் முடியாது, கொடுக்கவும் மாட்டாங்க. அப்போது நம்ம வாங்குறதுக்கு ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது போடுறாங்க. நீங்கள் இப்போ மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இஎம்ஐயில் தான் வாங்குறாங்க. அவங்களுடைய வருமானத்தையே தாண்டி ஒரு நல்ல மொபைல் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக வாங்கும் பொழுது அவங்க கட்டக்கூடிய இஎம்ஐக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 12%லேருந்து 16% வரைக்கும் அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் போடுறாங்க. ஆனால் நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்டே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ரெடி கேஷ் கொடுத்து வாங்குறதுக்கும் இஎம்ஐயில் வாங்குறதுக்கும் கண்டிப்பாக 10லேருந்து 20% வரைக்கும் நம்மளுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம கொடுக்க வேண்டியது இருக்குது. அப்படி நம்ம வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப அது வந்து இன்ட்ரெஸ்ட். அதனால் கண்டிப்பாக அதை வந்து வாங்கவே கூடாது அப்படிங்கிற டிசிஷனை நம்ம முதல்ல எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இஎம்ஐ அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வாங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் அடுத்தடுத்த மாசத்துல நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய ப்ரெஷரை வந்து உண்டு பண்ணும். ஏன்னா இப்போ நம்ம வந்து ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேலை நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறப்போ சிலருக்கு வந்து திடீர்னு வந்து வேலை இல்லாமல் போயிடும். அப்படி இருக்கிற சமயத்தில் ஒரு இஎம்ஐக்குள்ள நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம அதுலேருந்து வெளியில வர்றது அப்படிங்கிறது ரொம்ப சிக்கலாக இருக்கும். ஏன்னா ஃபேமிலிக்கான சப்போர்ட்டை கொடுக்கறதோட இந்த இஎம்ஐக்கான பணத்தை எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிற ஸ்ட்ரெஸ் வந்து நம்மளுக்கு வந்து இருந்துகிட்டே இருக்கும். இது நிறைய பேருக்கு ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா கொரோனா பீரியடில் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டு இஎம்ஐ கட்ட முடியாமல், வீட்டு வாடகை கொடுக்க முடியாமல், வீட்டுக்கான செலவுக்கு பணம் இல்லாமல் ரொம்ப நம்ம வந்து சிரமப்பட்டதை நம்ம வந்து கண்கூடாக பார்த்துருப்போம். அதனால நம்ம வந்து என்னதான் வருமானம் வந்தாலும் இஎம்ஐ இல்லாமல் வாழ்றதுக்கான முயற்சிகளை நம்ம வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரெஸ் இருக்கிறது இல்லை, நிறைய பேருக்கு தூக்கங்கள் இல்லாமல் கூட இருக்கும். அப்படி வந்து உங்களுக்கு யாருக்காவது பார்க்குற வியூவர்ஸுக்கு இந்த மாதிரி இஎம்ஐனால பிரச்சனைகள் இருக்குது, நம்ம உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். அதை வந்து தவிர்ப்பது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடனுக்குள்ளே போகாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம கையில் என்ன இருக்கணும்னா நீட்ஸு வான்ஸு இது ரெண்டுக்கான பட்ஜெட் வந்து கண்டிப்பாக இருக்கணும். கண்டிப்பாக இது வந்து அத்தியாவசியமாக நம்மளுக்கு தேவை அப்படிங்கிறது ஒரு லிஸ்ட்டும், இந்த பொருள் வாங்கலாம், பட் இந்த பொருள் இல்லாமையும் நம்மளால வாழ முடியும் அப்படிங்கிறதுக்கான பட்ஜெட் ரெண்டையும் போட்டுட்டு நம்மளுக்கு வந்து நீட்ஸ் வந்து ஃபுல்லாக ஆயிடுச்சு, ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னா மட்டும்தான் நம்ம வான்ஸ்க்கு போகணும். இந்த வான்ஸுக்கான விஷயத்தை செய்யறதுக்கு நம்ம கையில பணம் இருக்கு அப்படிங்கிறப்போ நம்ம வந்து அதை செய்யலாம். சப்போஸ் இல்லை அப்படிங்கிறப்போ நம்ம அதை வந்து தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். இல்லை அப்படின்னா சேவ் பண்ணி வாங்கலாம். இப்போ வந்து நீங்க வந்து இந்த வருஷத்துல நீங்க ஒரு பைக் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதற்கான அமௌண்ட்டை வந்து நீங்க சேவ் பண்ணி வாங்கி பாருங்க. கண்டிப்பா நம்ம கையில இருந்து பணம் வந்து அதிக அளவுல விரயமாகாம இருக்கும். 2025 நீங்க ஒரு கோல் வந்து ஃபிக்ஸ் பண்றீங்க. என்ன அப்படின்னா, இந்த வருஷத்துல நீங்க வந்து நான் வந்து கேஷ் வந்து இவ்வளோ வந்து சேவ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அல்லது கோல்டு சேவ் பண்ண போறேன், அல்லது வந்து பைக் வாங்குறதுக்கு பணம் சேமிக்க போறேன், அல்லது வீட்டுக்கு சோபா வாங்குறதுக்கு பணம் சேமிக்க போறேன். ஏன் இந்த இடத்துல நான் அந்த கோலை வந்து மென்ஷன் பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கான ஒரு கோல் வச்சுட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து அனாவசியமா எந்த ஒரு செலவையும் பண்ண மாட்டோம். அப்ப இதற்கான பணத்தை சேமிக்கிறதுல நம்மளுடைய எண்ணங்கள் போகும் பொழுது அனாவசியமான செலவுகள் அப்படிங்கிறது ஆகாம இருக்கும். அப்போ நம்மளுக்கு பணம் வந்து விரயமாகாம இருக்கும். அப்போ அந்த கோலுக்கான பணத்தை நம்ம சேமிக்க ஆரம்பிச்சிருவோம். இப்ப 2025 ஒரு கேஷ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1 லட்ச ரூபாய் சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுடைய தேவையில்லாத செலவுகள் அப்படிங்கிறது குறைஞ்சி இந்த பணம் வந்து சேவ் ஆயிடும். அதே மாதிரி கோல்டு அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எப்படி சேவ் பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்படின்னா மாசம் மாசம் கண்டிப்பா கோல்டு வந்து வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குற வியூவர்ஸ் நீங்க நினைக்கலாம், இஎம்ஐ கட்டுறதுக்கே பணத்தை காணோம், இதுல நான் எங்க இருந்து நான் வந்து கோல்டு வந்து சேவ் பண்றது அப்படின்னு. கண்டிப்பா நீங்க வந்து கோல்டு வந்து கோலா ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இஎம்ஐக்கு உங்களுடைய மனசு வந்து போகவே போகாது. ஏன்னா உங்களுடைய டார்கெட் வந்து மாசம் மாசம் ஒரு அரை கிராம் அல்லது ஒரு 100 மில்லிகிராம் அல்லது 1 கிராம் இப்படி வாங்குறதுக்கான முயற்சிகள் பண்ணும் பொழுது நம்ம வந்து என்ன பண்ண மாட்டோம், தேவையில்லாத செலவும் பண்ண மாட்டோம், இஎம்ஐ அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு போக மாட்டோம். அதனால முயற்சி பண்ணுங்க. இப்போ 100 மில்லிகிராம் வாங்குறது அப்படிங்கிறத நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய்க்குள்ள உங்க கையில அமௌண்ட் இருந்தாவே நீங்க சேவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இந்த மாதிரி ஒரு காயின் ஃபர்ஸ்ட் நீங்க வந்து சேவ் பண்ணி வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய எண்ணங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாசம் நான் ஒரு கோல்டு வாங்கணும், இந்த மாசம் ஒரு கோல்டு காயின் வாங்கணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய எண்ணங்கள் அதை நோக்கி போயிட்டே இருக்கும். அதனாலதான் நான் சொல்றேன், இது வாங்குறதுக்கு உங்களுக்கு ஒரு 700 ரூபாயிலிருந்து 800 1000 ரூபாய்க்குள்ள பணம் இருந்துச்சுன்னா இதை வந்து வாங்கிட முடியும். எல்லாராலையும் கண்டிப்பா வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அது இல்லாம பாத்தீங்கன்னா இது எங்க கிடைக்குதுன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இது வந்து நான் ஜிஆர்டியில வாங்கினது. ஜிஆர்டியில கிடைக்குது. அப்புறம் வந்து ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில எனக்கு தெரிஞ்சு கிடைக்குது. அது இல்லாம லோக்கல் ஷாப்ல எல்லா ஷாப்லயுமே பாத்தீங்கன்னா 100 மில்லிகிராம் அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு கோல் போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய சேமிப்பு அப்படிங்கிறது நம்மளுக்கு அதிகமாயிடும். கடன் அப்படிங்கிற விஷயம் போகாது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மொபைல் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த மொபைலோட பட்ஜெட் என்னன்னு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மொபைல் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த மொபைலோட பட்ஜெட் என்னன்னு ஃபர்ஸ்ட் போட்டுக்கோங்க. நான் வந்து 12,000 ரூபா அப்படின்னு போட்டிருக்கேன். இப்போ என்னுடைய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 12,000லேருந்து 15,000 ரூபா தான். அதனால நான் 12,000 நான் போட்டிருக்கேன். உங்களுடைய பட்ஜெட் வந்து 12,000 அப்படின்னா நீங்கள் மாதம் மாதம் இப்போ ஒரு வருஷத்துக்கு 12 மாதம் இருக்கு இல்லைங்களா? அப்போ மாதம் மாதம் அதுக்குன்னு ஒரு ஆர்டி வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஆர்டி வந்து ஓப்பன் பண்ணுறது வந்து ரொம்பவும் எளிது. நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட் இருக்கக்கூடிய ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், நாமளே வந்து ஆர்டி வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம், நாமளே வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு சின்ன இன்ட்ரெஸ்ட்டும் நம்மளுக்கு கிடைச்சிரும். அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து பணம் வந்து கரையாமல் சேவும் ஆகும். இப்போ மாதம் மாதம் ஒரு 1000 ரூபாய் அப்படின்னு எடுத்து வச்சோம், ஆர்டி கட்டுறோம் அப்படின்னா 12 மாசத்துல 12,000 கிடைச்சிரும். கூடுதலாக ஒரு 500 600 வட்டியும் கிடைக்கும். அதை எடுத்துட்டு போய் நீங்கள் மொபைல் வாங்கி பாருங்க. அதில் இருக்கிற சுகம் அப்படிங்கிறது அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதே மாதிரி தான் நான் எக்ஸாம்பிளுக்கு மொபைல்னு போட்டிருக்கேன். இதுவே வந்து நீங்கள் வந்து பைக் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, என்ன ஒரு விஷயத்த வீட்டுக்கு செய்யணும்னு நினைச்சாலும் இந்த மாதிரி ஆர்டி ஓப்பன் பண்ணி உங்களுடைய தேவைகளுக்கான பணத்தை மாதம் மாதம் பட்ஜெட்ல இருந்து சேமிச்சு வாங்கிறதுக்கு நம்ம வந்து பழகிக்கிட்டோம் அப்படின்னா கடன் அப்படிங்கிறது நம்ம லைஃபுக்குள்ள வராது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, என்னங்க கடன் வாங்கவே கூடாது, வாங்கக்கூடாது கூடாதுன்னு சொல்லிட்டு கடைசியில லோன் வாங்கலாம்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்றீங்க. என்னன்னா லோன் அப்படிங்கிறது எந்த லோனை வந்து நம்ம வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹவுசிங் லோன் நம்ம வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஜுவல் லோன் வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா ஜுவல் லோனுக்கு வந்து வட்டி வந்து ரொம்பவும் கம்மி. ஏன்னா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 0.70 பைசா அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து பேங்க்ல மட்டும். அதுவே நீங்கள் வேற அடகு கடையில் வாங்கினீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி. அப்போ ஜுவல் லோன் வாங்குறது வந்து நம்மளுடைய வெல்த்தை வந்து கிரியேட் பண்ணுறதுக்கோ சாரி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கோ நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஹவுசிங் லோன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வீடு வந்து நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறவங்க வாங்கி தான் ஆகணும். ஏன்னா வந்து முழு பணத்தையும் சேவ் பண்ணிட்டு நம்ம வீடு வாங்குறதோ நிலம் வாங்குறதோ அப்படிங்கிறது மிகப்பெரிய கொஷின் மார்க் தான். அதனால இது ரெண்டுக்கும் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இஎம்ஐ அப்படிங்கிறதுக்கு போய்க்கலாம். இதுலையுமே என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஹவுசிங் லோன் போறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா 50% அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் 50% மட்டும் லோன் போகிற மாதிரி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இப்போ வந்து ஹவுசிங் லோனுக்கு பணத்தை சேவ் பண்ணுறதுக்கு எப்படி பிளான் பண்ணலாம், வீடு வாங்குறதுக்கு, நிலம் வாங்குறதுக்கு, இதுக்கெல்லாம் எப்படி பிளான் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ இருக்கிற 2K கிட்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டு அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து ரொம்பவும் ஃபெமிலியரான ஒன்றா இருக்குது. இந்த இதுக்கு முன்னாடி இருக்கிற 80s 90ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டு வச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஐயோ நம்ம மேலே வந்து கடன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவோம். பட் வந்து இப்போ 2K kids இப்போ அடுத்த ஜெனரேஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிரெடிட் கார்டு எத்தனை வச்சிருக்க அப்படிங்கிறத வச்சு தான் அவங்களுடைய வேல்யூவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்பிட்டு இருக்காங்க. நான் வந்து இத்தனை கிரெடிட் கார்டு வச்சிருக்கேன், இவ்வளோ இது வச்சிருக்கேன் அப்படிங்கிறது. பட் வந்து கிரெடிட் கார்டை வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. சில நேரங்களில் எமர்ஜென்சிக்கு கண்டிப்பாக கிரெடிட் கார்டை வந்து பயன்படுத்திக்கலாம். இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரெடிட் கார்டை நம்ம வந்து ஒரு முறை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வட்டி வந்து பார்த்தீங்கன்னா 32% வரைக்கும் போடுறதா சொல்கிறாங்க. பட் எனக்கு கரெக்டாக தெரியலை. அப்போது அப்படி இருக்கிறப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கிரெடிட் கார்டில் வந்து வாங்க பழகிட்டீங்க அப்படின்னா அதற்கான அமௌண்ட்டை வந்து கட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு வந்து கடன் அப்படிங்கிறது ஒழியவே ஒழியாது. அதனால் கண்டிப்பாக இதை வந்து தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த கடனுக்குள்ளே போகாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக எல்லார் வீட்லையும் எமர்ஜென்சி ஃபண்டு அப்படிங்கிறது இருக்கணும். இந்த எமர்ஜென்சி ஃபண்டு பார்த்தீங்கன்னா 6 மாசத்துக்கான இன்கம் அப்படின்னு சொல்லிட்டு எக்கனாமிஸ்ட் வந்து சொல்றாங்க. பட் நான் என்ன சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா 6 மந்த்துக்கான எக்ஸ்பெண்டிச்சர். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு மாசத்துக்கு 20,000 ரூபாய் செலவாகுது வீட்டு செலவு அப்படின்னா 6 மாசத்துக்கான செலவு பார்த்தீங்கன்னா 1,00,000 ரூபாய். அதாவது எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கேன். இது 6 மாசத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,20,000 ரூபாய் வருது அப்படின்னா கண்டிப்பா ஒரு 1,00,000 ரூபாய் டெபாசிட்ல இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து எங்கேயுமே போக மாட்டோம், கடன் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளேயே போக மாட்டோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன செய்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் இன்சூரன்ஸ். ஏன்னா மெடிக்கல் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமானது. நம்மளுக்கு ஏதாவது ஒரு இஷ்யூஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம மெடிக்கல் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இப்போலாம் பார்த்தீங்கன்னா லேக்ஸ் கணக்கில் நம்மளுக்கு செலவாகுது. அப்போ கையில இருந்து நம்ம பணம் இல்லைங்கிறப்ப நம்ம வந்து கடனில் போய் மாட்டிடுவோம். அப்போ வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸும் அவசியமாக நம்ம கையில் இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இன்சிடென்டலாக நம்மளுக்கு வந்து ஏதாவது ஆகுது அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக டேர்ம் இன்சூரன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஃபேமிலிக்கான பெரிய சப்போர்ட்டு. அதனால மெடிக்கல் இன்சூரன்ஸ், டேர்ம் இன்சூரன்ஸ் இது இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொருளை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா அந்த பொருளை வாங்குறதுக்கு நீங்கள் வந்து ஒரு மாதம், 10 நாள், ஒரு வருஷம், 6 மாதம் இந்த மாதிரி உங்களால் தள்ளி போட முடியுமா அப்படிங்கிறத பார்த்து உடனே வாங்காமல் அதை தள்ளி போடுறதுக்கு முயற்சி பண்ணி பாருங்க. கண்டிப்பாக அது 3 மாதம் கழிச்சு அது தேவையில்லாத ஒன்றா கூட ஆகிடும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து டைம் பாஸுக்காக நம்ம வந்து மொபைலை ஸ்க்ரோல் பண்ணுறோம். இப்போ மீஷோ, அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி ஆப்பெல்லாம், மிந்த்ரா நிறைய ஆப்ஸ் இருக்குது. இந்த மாதிரிலாம் நம்ம வந்து ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே இருக்கும்பொழுது என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா நம்மள அறியாமலேயே அந்த டைமில் அது வந்து நம்மளுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணிடுறோம், நம்ம வந்து பை பண்ணிடுறோம். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 or 2 டேஸில் நம்மளுக்கு வீட்டுக்கு வந்துடும். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் என்ன நினைப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை ஓப்பன் பண்ணுறதுக்கே ரொம்ப வந்து டிலே ஆகும். சிலர் வந்து உடனே ஓப்பன் பண்ணிடுவோம். சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் கழிச்சு ஓப்பன் பண்ணிங்கன்னா அது வந்து ரிட்டன் ஆப்ஷனும் வந்து போயிருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த பொருள் வந்து ஏன்னா நம்ம கையில் தொட்டு பார்த்து நம்ம வாங்காத ஒரு பொருள் அப்படிங்கிறப்ப சில நேரங்களில் அது என்ன ஆகிடும் அப்படின்னா நம்மளுக்கு பிடிக்காம கூட இருக்கலாம். இப்போ ரிட்டன் ஆப்ஷன் இல்லைங்கிறப்ப அதை வந்து நம்ம வந்து தேவையில்லாமல் அதை ஒரு மூலையில் போட்டு வச்சிருப்போம். இந்த மாதிரி சிலருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இப்போ எனக்குமே இருக்குது. நான் அந்த மாதிரி இந்த 2024 நான் என்னெல்லாம் தவிர்க்க தேவையில்லாத செலவை பண்ணினேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு அதை நீங்கள் தவிர்த்துருங்க அப்படிங்கிறதுக்கான வீடியோ வந்து அடுத்ததாக கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். விருப்பம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் என்னென்ன மாதிரியான தவறுகள்லாம் செய்து அதை வந்து நான் இந்த 2025லேருந்து செய்யாமல் இருக்கலாம்னு நினச்சிருக்கேன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.